Hi friends, welcome to J R N Entertain channel. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது T N P S C தேர்வுக்கான முக்கிய தலைப்புகளில் ஒன்று தமிழர் வணிகம், தற்கால தொல்லியல் ஆய்வுகள். பண்டைய காலத்தில் இறந்தோரை அவர்கள் பயன்படுத்திய பொருட்களுடன் ஒரு தாளியிலிட்டு புதைப்பதையே முதுமக்கள் தாளி என்கிறோம். தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூரில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுகளில் முதுமக்கள் தாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. தொல்லியலை ஆங்கிலத்தில் ஆர்கியாலஜி என்பர். தர்மபுரி, கரூர், மதுரை ஆகிய மாவட்டங்களில் கிமு மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த தங்கம், வெள்ளி, செம்பு, இரும்பு போன்ற உலோகங்களினால் செய்யப்பட்ட நாணயங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இந்நாணய நாணயங்களில் சூரியன், மலைமுகடு, ஆறு, காளை, ஸ்வஸ்திகம், கும்பம் முதலிய சின்னங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. தமிழரின் வீர விளையாட்டான ஏறு தழுவுதல் மொகஞ்சதாரோவில் கண்டறியப்பட்டது. திருவண்ணாமலையில் கிடைத்த கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட கல்வெட்டில் சங்ககால மன்னன் நன்னன் பெருங்கன்றூர் பெருங்கௌசிகனார் பாடிய மலை படுகடாம் நூலை பற்றிய செய்தியும் உள்ளன. நல்லிசை கடம்புனை நன்னன் வேற்பில் வெல்புகழ் அனைத்தும் மேம்பட தங்கோன் வாகையும் குரங்கும் விசைய முன்னீட்டிய அடல் புனை நெடுவேல் ஆட்கொண்ட தேவன். இதான் அந்த பாடல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு பூம்புகார் அருகிலுள்ள கிள கீழார் வெளியில் நடத்தப்பட்ட அகழாய்வில் கிமு மூ மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த பொருட்கள் கிடைத்தன. பெண்களத்தாலான புத்தர் பாதம், அரைவட்ட வடிவ நீர்த்தேக்கம், செங்கற்களால் கட்டப்பட்ட படகுத்துறை. இது வந்து இதில் வந்து ஏதாவது ஒரு கேள்விகள் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தொல்லியல் ஆய்வுகள் மற்றும் தமிழர் வணிகம் பற்றிய செய்திகளை கொஞ்சம் தெரிந்து வைத்துக் கொள்வோம். ஒன்று இரண்டு கேள்விகள் அல்லது ஒரு கேள்வி அதாவது இதில் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கோம். நன்றி, வணக்கம்.